மேடம்,
ம்.
மேடம்,
ம். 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 சொல்லுங்க.
மேடம், நான் இங்க கீழ கிரவுண்ட் ஃப்ளோர்ல தான் குடியிருக்கிறேங்க.
ஆ, உங்கள பார்த்திருக்கேன். சொல்லுங்க.
ராத்திரி ஃபுல்லா மழை பெஞ்சதால கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லா முழுகி போயிடுச்சு மேடம். யாராவது ரெஸ்கியூ ஃபோர்ஸ் போட் எடுத்துட்டு வந்து ஹெல்ப் பண்ற வரைக்கும் உங்க வீட்ல கொஞ்சம் ஸ்டே பண்ண அலோ பண்றீங்களா மேடம்?
ம். சரி, உள்ள வாங்க.
Thank you madam. ரொம்ப Thanks madam.
ம். ம். வந்து உட்காருங்க.
ம்
நீங்க இந்த பிஸ்கட் சாப்பிடுங்க. நான் உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ம் ஓகேங்க.
இந்தாங்க, வாங்கிக்கோங்க.
தேங்க்ஸுங்க.
பரவால்ல.
ஆ, என்ன மேடம் நீங்க மட்டும் தனியா இருக்கிறீங்க, உங்க வீட்டுக்காரர் இல்லையா?
ஒரு பிசினஸ் மீட்டிங்காக டெல்லி வரைக்கும் போயிருக்காரு.
அப்படின்னா அவர் எப்போ வருவார் மேடம்?
அவரு ஊருக்கு போயி ஒரு வாரம் மேல ஆகப் போகுது. இன்னைக்கு ஆக்சுவலா வர வேண்டியது. ஆனா இங்க புயல் அது இதுன்னு கிளைமேட் சரியில்லாததுனால ஒரு வாரம் கழிச்சு வரேன்ட்டாரு.
அப்படின்னா வீட்ல வேற யாரும் இல்லீங்களா?
ம்ஹும், இல்லைங்க.
உங்களுக்கு குழந்தைங்க இல்லைங்களா?
இல்லைங்க. நானும் எங்க வீட்டுக்காரர் மட்டும் தான் இருக்கோம்.
உங்களுக்கு கல்யாணம் எப்ப ஆச்சு?
ஃபோர் இயர்ஸ் ஆயிடுச்சுங்க.
என்ன, ஃபோர் இயர்ஸ் ஆயும் இன்னும் குழந்தைங்க இல்லையா?
ம்.
அப்ப ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணிக்கலாம்ல?
அதெல்லாம் போய் செக் பண்ணி பார்த்துட்டோங்க.
ஹாஸ்பிட்டல்ல செக் பண்ணி பார்த்துட்டு என்ன சொன்னாங்க?
அ, ம்.
ம் சொல்லுங்க, என்னங்க சொன்னாங்க ஹாஸ்பிட்டல்ல?
ம். ஒண்ணும் இல்லைங்க. ரெண்டு பேரையும் ட்ரீட்மெண்ட் எடுக்க சொல்லிருக்காங்க.
அப்ப ட்ரீட்மெண்ட் ஏங்க எடுக்காம இருக்கீங்க? ப்ராப்ளம் யாருக்கு இருக்கு, உங்களுக்கா இல்ல உங்க ஹஸ்பண்டுக்கா?
எதுக்குங்க அதெல்லாம் கேக்குறீங்க இப்போ?
இல்லங்க, சும்மா தெரிஞ்சுக்கலாமேன்னு தான் கேட்டேங்க.
ஆக்சுவலா நாலு வருஷமா பசங்க இல்லன்னா நாங்க தான் கவலைப்படணும். நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க?
அது இல்லங்க, சும்மா உட்காந்துருக்கோம். உங்ககிட்ட எதுவும் பேசாம இருந்தா அது நல்லா இருக்காதுன்னு தாங்க நான் இதெல்லாம் கேட்டேன்.
ஜெனரலா வேற ஏதாவது விஷயத்த பத்தி பேசலாம்ல? அத விட்டுட்டு எங்க பர்சனல் விஷயத்த பத்தி ஏன் பேசுறீங்க?
அது நான் கீழ் ஃப்ளோர்ல குடியிருக்கேன்ல, சும்மா தெரிஞ்சுக்கலான்னு தாங்க கேட்டேன்.
கீழ இருக்கறவங்க மேல இருக்கறவங்களுக்குலாம் எங்க பர்சனல் விஷயத்த ஷேர் பண்ண முடியாதுங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஃபேமிலி, குழந்தைங்கலாம் ஒருத்தவங்களோட பர்சனல் விஷயங்க. உங்களுக்கு எதுக்கு அதெல்லாம்? இந்த மாதிரி பக்கத்து வீட்ல என்ன பிரச்சனை நடக்குதுன்னு பாக்கறத விட்டுட்டு அவங்கவங்க லைஃப பத்தி யோசிச்சீங்கன்னா சீக்கிரம் முன்னேறிடலாம்.
ஓகேங்க, சாரி. உங்ககிட்ட ஏதாவது பேசணுமேன்ற இன்ட்ரெஸ்ட்ல இப்படி பேசிட்டேன். உங்கள நான் ஏதாவது கஷ்டப்படுத்தியிருந்தா என்ன மன்னிச்சிருங்க.
It's okay.
ம், சரி மேடம்.
ம்.
நான் கொஞ்சம் வெளியில போய் உட்காந்துருக்கிறேன். ஒருவேளை யாராவது ஹெல்ப்புக்கு வந்தா அப்பதான் தெரியும் இல்லைங்களா?
ம், ஓகே.
சரிங்க.
ம். ம்.